நாட்டின் இராணுவத்திற்கும் தலைமைக்கும் துணையாக தெய்வீக பலம் கிடைக்க வேண்டி தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளில் ஆந்திராவைச் சேர்ந்த ஜனசேனா கட்சி எம்எல்ஏக்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். கும்பகோணம் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று சாலை தடுப்பில் மோதிய விபத்தில் தாய் மகன் உயிரிழந்துள்ளனர். தந்தை மகள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் செயின் பறிப்பு நடந்த இடங்களில் குற்றங்களை தடுக்க பதிமூன்றாயிரம் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் செயின் பறிப்பு உள்ளிட்ட திருட்டு சம்பவங்கள் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகின்றன. குறைந்தபட்சம் பதினேழாயிரம் சம்பவங்களாவது அரங்கேறுகின்றன. செயின் பறிப்பு, வழிப்பறி போன்றவற்றில் பெண்கள் நேரடியாக பாதிக்கப்படுகின்றனர். செயின் பறிப்பு கொள்ளையர்களால் சாலையில் பெண்கள் இழுத்துச் செல்லப்படும் போது பலத்த காயமடைகின்றனர். செயின் பறிப்பு சம்பவங்களை தடுக்க போலீசார் கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சென்னை மாதவரம் ரெட்டேரியில் கூடுதல் தண்ணீர் சேமிக்கவும் சுற்றுலா தலமாக்கவும் தூர்வாரி மேம்படுத்தும் பணியினை மழைக்காலத்திற்கு முன் முடிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை மாதவரம் தாலுகாவில் உள்ள ரெட்டேரியை தூர்வாரி ஏரியின் எல்லையில் பலமான கரைகள் அமைத்தல், மழைக்காலத்தில் அதிக தண்ணீர் வந்தால் அதை வெளியேற்ற ரெகுலேட்டர்கள் அமைத்தல், பறவைகளுக்காக ஏரியின் நடுவில் நான்கு மண் திட்டுக்கள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் நாற்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் சம்பவத்தில் இரண்டு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்டு அவர்கள் இறக்கவில்லை என்று போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். சென்னையில் ஜூன் மாதம் முதல் மின்சார சொகுசு பேருந்துகளின் சேவை தொடங்க உள்ளதாக மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதல் கட்டமாக ஐநூறு மின்சார பேருந்துகளை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் அசோக் லேலண்டின் துணை நிறுவனமான ஓஹெச்எம் குளோபல் மொபிலிட்டி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக தயாரிக்கப்பட்ட முப்பத்தைந்து மின்சார பேருந்துகள் பெரும்பாக்கம் பணிமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பேருந்துகளை தனியார் நிறுவனம் பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு உட்படுத்தி வரும் நிலையில் ஆய்வுகள் முடிந்து பாதுகாப்பு சான்றிதழ் பெற்ற பின் மாநகர் போக்குவரத்து கழகத்தில் முறைப்படி ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும், ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த புதிய மின்சார பேருந்துகளின் சேவை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், சேவை தொடங்கும் போது இந்த பேருந்துகளுக்கான சார்ஜிங் மையங்களும் செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக இருபது பணிமனைகளில் சார்ஜிங் மையங்கள் அமைக்கும் பணியில் பணியாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் கொடூரமான பயங்கரவாத செயல்களுக்காக அவர்களின் கற்பனைக்கு எட்டாத வகையிலான தண்டனையை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கியுள்ளார். பாரதத்தின் புதிய இயல்பை உலகுக்கு மிக தெளிவான மொழியில் அவர் எடுத்துரைத்துள்ளார். அதேபோல் பாகிஸ்தானின் மோசமான அரசையும் அதன் அணு ஆயுத அச்சுறுத்தல் கேடயத்தையும் உடைத்தெறிந்த வகையில் வெளிப்படையாக தண்டித்ததற்காகவும் பிரதமருக்கு நன்றி மற்றும் சல்யூட் என்று கூறியுள்ளார். இந்த புதிய போர் யுகத்தில் நமது மிக உயர்ந்த இராணுவ திறன்களை திறம்பட நிரூபித்ததற்காக நமது ஆயுத படைகளுக்கு பாராட்டுக்கள். இதுவே புதிய பாரதம் மற்றும் அதன் புதிய இயல்பு என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் ஐநூற்று எண்பத்து ஆறு கோடி ரூபாயில் புதிதாக கட்டப்பட்ட ஐந்தாயிரத்து நூற்று எண்பது அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்படும் என்று குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் கைபேசி தொலைத்தொடர்பு சேவைகள் நேற்று சுமார் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டதால் வாடிக்கையாளர்கள் கடும் அவதியடைந்தனர். ஆனால் இணையதள சேவை மட்டும் அவ்வப்போது செயல்பட்டதால் பலர் வாட்ஸ்அப் அழைப்பு மூலம் பிறரை தொடர்பு கொண்டனர். இது குறித்து பலர் சமூக வலைதளங்களில் தங்கள் கருத்தை பதிவிட்டதுடன் இந்த பிரச்சனையை விரைந்து சரி செய்ய வேண்டும் எனவும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு கோரிக்கை வைத்தனர். சேவையில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் விரைவில் சரி செய்யப்படும் என தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களுக்கு சேவை மையங்கள் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக தமிழகம் திகழ்கிறது என்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொய்தீன் கூறியுள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வட்டார கல்வி அலுவலர்களுக்கான பணியிட மாறுதல் கலந்தாய்வு மே பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளதாக தொடக்க கல்வி இயக்ககம் சார்பில் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டிய இந்திய வான் பகுதியில் ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக ஒரு கட்டுக்கதையை சமூக ஊடகங்கள் வாயிலாக பாகிஸ்தானிய ஊடகங்களும் அதன் சில இராணுவ அதிகாரிகளும் போலி செய்திகளை பரப்புவதாக இந்திய ஒருங்கிணைந்த பாதுகாப்பு துறைகளின் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஈடுபடுத்தப்பட்ட பிரான்ஸ் தயாரிப்பான இந்திய ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக பகிரப்படும் கூற்றுக்களுக்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. அனைத்து போர் விமானங்களும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு அவற்றின் படைத்தளங்களுக்கு முறையே திரும்பிவிட்டன என்றும் இந்திய படைகளின் மன உறுதியை குலைக்கவும் இந்தியர்கள் மத்தியில் இந்திய படையை பலவீனப்படுத்தும் நோக்குடனும் போலி செய்திகளை சமூக ஊடக பக்கங்களில் செல்வாக்கு படைத்த சிலர் மூலம் பாகிஸ்தான் பரப்பி வருகிறது. இத்தகைய போலி செய்திகளின் தன்மை மற்றும் போக்கை உரிய ஆவண ஆதாரங்களுடன் இந்திய பத்திரிகை துறை, இராணுவம், மக்கள் தொடர்புத்துறை உள்ளிட்டவற்றின் மூலம் விளக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளனர்.